வணக்கம் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தகவல் அரங்கம். நான் உங்கள் அகமது அசியாம். உண்மையில் இன்றைய தினம் எனக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சந்தோஷமான ஒரு தினமாகும். எனது யூடியூப் பயணத்தை நான் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆரம்பித்திருந்தேன். ஆனால் சரியாக வீடியோ போடுவதற்கு ஆரம்பித்தது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து தான் ஆரம்பித்தேன். சரியாக ஒரு வருடமாக இதற்காக கடின உழைப்பாக உழைத்தேன். அதன் பலனாக தற்பொழுது யூடியூப் எனக்கு ஒரு அங்கீகாரத்தை வழங்கி இருக்கிறது, அதற்கான வெகுமதியை வழங்கி இருக்கிறது. உண்மையில் இன்றைய தினம் சந்தோஷமான தினமாகும். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் லட்சியங்கள் இருக்கும். அந்த வகையில் எனக்கு இந்த ஊடகத்துறையில் அதிக ஈடுபாடு அதிகம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், நான் ஊடகம் நடாத்தி வருகிறேன். எனக்கு யூடியூப் சேனல் காணப்படுகிறது, அதே போன்று ஃபேஸ்புக் தளம் காணப்படுகிறது. தற்பொழுது எனது யூடியூப் சேனலில் இருபத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று ஃபேஸ்புக் தளத்தில் எழுபத்தி ஒன்பதினாயிரத்துக்கும் மேற்பட்ட ஃபாலோவர்ஸ்கள் இருக்கிறார்கள். உண்மையில் சந்தோஷமாக இருக்கிறது. ஒரு விடயத்தை நாங்கள் கடினமாக உழைத்தால் அதற்கு கட்டாயமாக வெகுமதி கிடைக்கும். நாங்கள் எங்களால் முடியாது என்று ஒத்துக்கொள்ளாத வரையில் தோல்வி எம்மை வந்தடையாது. நாங்கள் எப்போது எங்களால் முடியாது என்று ஒத்துக்கொள்கிறோமோ அன்றைய தினமே அந்த பொழுதை நாங்கள் தோல்வி அடைந்து விடுகிறோம். இது எனது வாழ்க்கையில் கண்ட ஒரு அனுபவமாகும். எந்த விடயத்தையும் நாங்கள் முடியாது என்று ஒதுக்கக்கூடாது. அவ்வாறுதான் இந்த யூடியூப் காணப்பட்டது. இந்த யூடியூபில் வந்து இருபத்தி மூவாயிரம் சப்ஸ்கிரைபர்களை பெறுவதற்கு நான் ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்கிறேன். அதற்காக எந்த ஒரு வருமானமும் இல்லாமல் நான் யூடியூபில் ஒவ்வொரு நாளும் வீடியோக்களை நான் போட்டு வருகிறேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும், என்னுடைய என்னுடைய சேனல் வந்து செய்தி தளமாகும். பயனுள்ள தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதுதான் என்னுடைய சேனலின் நோக்கமாக இருக்கிறது. அதன் வகையில் நான் ஒவ்வொரு நாளும் நாட்டில் நடக்குகின்ற, உலகத்தில் நடக்குகின்ற ஒவ்வொரு விடயத்தையும் உங்களுக்கு எது பிடிக்கும் என்று நான் தேடி பார்த்து, எது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று தேடி பார்த்து ஒவ்வொரு நாளும் நான் மிகவும் சிறப்பாக என்னுடைய நேரங்களை செலவழித்து நான் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றேன். அதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். என்னுடைய வீடியோக்களை ஆஹ் பலர் தொடர்ச்சியாக பார்த்து வரலாம். இன்னும் சிலர் சில நேரங்களில் எனது வீடியோக்களை பார்க்கலாம். தொடர்ச்சியாக எனது வீடியோக்களை நீங்கள் பார்த்தால் எனக்கு தரும் ஆதரவு மிக மிக ஒரு பலமான ஒரு ஆதரவாக அமையும். உண்மையில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு லட்சியத்துடன் இந்த உலகத்தில் பிறக்கிறான். அவனுடைய லட்சியங்களை அவன் அடைய வேண்டும். அவ்வாறு அடையாவிட்டால் அவன் பிறந்ததில் எந்த ஒரு பிரயோசனம் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் எனக்கு இந்த ஊடகத்துறையில் பல கனவுகள் காணப்படுகிறது. பல மைல்கல்களை எட்ட வேண்டும், பல சாதனைகள் படைக்க வேண்டும் என்று நானும் இந்த யூடியூப் பயணத்தில் இறங்கி இருக்கிறேன். அதே போன்று ஃபேஸ்புக் நேரலை பயணத்திலும் இறங்கி இருக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் தெரியும், எமது ஊரில் நடைபெறுகின்ற முக்கியமான விடயங்களை நேரலையாக ஃபேஸ்புக் தளத்தில் வழங்கி வருகிறேன். அதனோடு யூடியூப் தளத்தில் ஒவ்வொரு நாளும் உலகத்தில் நடக்கின்ற, நாட்டில் நடக்குகின்ற பயனுள்ள பல அம்சங்களை உங்களுக்கு எது தேவை என்றது பார்த்து நான் வழங்கி வருகிறேன். உண்மையில் எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. மத்தாக்களுக்கு நல்ல விஷயத்தை நான் சொல்லி கொடுக்கறதுல, நம் மத்தாக்களுக்கு நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வம் அதிகம். அதன் அடிப்படையில் இந்த யூடியூப் பயணத்தை ஆரம்பித்தேன். எனக்கு இந்த யூடியூப் பயணத்தில் தற்பொழுது ஒரு அங்கீகாரம், ஒரு வெகுமதி கிடைத்திருக்கிறது. ஒரு வருட காலமாக நான் இந்த யூடியூப் பயணத்தில் எனது நேரத்தை செலவழித்து உங்களுக்காக வீடியோ மேக் பண்ணி நான் வழங்கியிருந்தேன். அதற்கு தற்பொழுது யூடியூப் ஆனது ஒரு அமௌண்டை, ஒரு தொகையை எனக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அது ஒரு சிறிய தொகைதான், இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. என்னுடைய வங்கி கணக்குக்கு கடந்த ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி அந்த பேமெண்ட் வந்திருந்தது. எனது யூடியூப் வருமானம் வந்திருந்தது. ஒரு வருட வருமானம் என்று நான் சொல்ல வேண்டும். பலர் ஒவ்வொரு மாதமும் வருமானம் எடுக்கின்றார்கள். ஆனால் எனக்கு கிடைத்தது ஒரு வருட வருமானம் என்றுதான் சொல்ல வேண்டும். என்னுடைய முதலாவது கன்னி முதலாவது வருமானம் என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையில் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறது. அந்த பணத்தை நான் பெற்றுக்கொண்டு பல விடயங்களை வந்து இப்ப செய்திருக்கிறேன். அது சம்பந்தமான ஒரு விளாகையும் வந்து நான் வழங்க இருக்கிறேன். அந்த யூடியூப் வருமானத்தால் வந்து நான் என்னென்ன விடயங்கள் செய்தேன் என்ற விடயத்தை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆவலாக இருக்கிறேன். அத்துடன் எமது யூடியூப் சேனலில் இப்பொழுது நாங்கள் ஃபுட் மேக்கிங் வீடியோக்களையும் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன். உண்மையில் எனக்கு இந்த ஃபுட் சம்பந்தப்பட்ட விடயங்களை ரொம்ப கொஞ்சம் ஆர்வம் அதிகம் என்று சொல்லலாம். ஆகவே ஒரு வாரத்தில் ஒரு வீடியோ அல்லது ஒரு மாதத்தில் இரண்டு வீடியோ என்ற அடிப்படையில் இந்த ஃபுட் மேக்கிங் வீடியோக்களையும் எங்களுடைய சேனலில், தகவல் அரங்கம் சேனலில் ஒரு தகவலுக்காக நான் உங்கள் உங்களுக்கு உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள். ஃபுட் மேக்கிங் வீடியோக்கள் போட்டால் நீங்க பார்ப்பீங்களா? அதாவது இந்த ஃபுட் மேக்கிங்னு சொன்னா இருக்கிற ஃபுட்டை வந்து நாங்கள் செஞ்சு போட மாட்டோம். வித்தியாசமான முறையில வந்து நாங்கள் அந்த ஃபுட் மேக்கிங் செய்ய போறோம். அதற்கு வந்து சப்போர்ட் வந்து எனக்கு கட்டாயம் ஃபேமிலி சப்போர்ட் கட்டாயம் தேவைப்படுது. அவங்க சப்போர்ட் எனக்கு பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன். இதற்கு பிறகு என்னுடைய தகவல் அரங்கம் யூடியூப் சேனலில் வேறு லெவலான அழகான சூப்பரான வீடியோக்கள் உங்களுக்கு வரும் என்று நான் இந்த வேலையை சொல்லிக் கொள்கிறேன். உங்களுடைய ஆதரவுகள் அதற்கு அதிகம் அதிகம் தர வேண்டும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து லைக் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உண்மையில் இந்த யூடியூப் பயணத்தில் எனக்கு கிடைத்த இந்த வெகுமதியும் ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறது. அதற்காக வந்து பல டாஸ்க், அதாவது பல டார்கெட்டுகளை யூடியூப் வந்து வச்சிருந்தாங்க. அந்த டார்கெட்டுகள் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வாரத்துக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். உண்மையில வந்து புதிதாக யூடியூப் சேனல் யாராவது ஆரம்பிக்க இருந்தால் நான் சொல்ற விடயம் என்னன்னு சொன்னா, அந்த டார்கெட்டுகளை வந்து நீங்க அடையணும்னு சொன்னா உங்களை நீங்க அர்ப்பணிக்கணும். ஒரு நாளைக்கு நீங்க ஐந்து ஆறு மணித்தியாலங்கள் செலவழிக்க வேண்டி வரும். அப்படி செலவழித்தால்தான் அந்த டார்கெட்டுகளை நீங்க அடையக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், ஆயிரம் சப்ஸ்கிரைபர், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ், அதற்கு பிறகு I D verification, PIN verification, text form fill பண்றது, அதாவது காப்பிரைட் இல்லாம சொந்த வீடியோக்களை போடுறது, எடிட் பண்றது, கட் பண்றது, வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது, கதைக்கிறது எல்லாமே ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த கஷ்டங்களை வந்து பொருட்படுத்தாமல் தான் நான் இந்த யூடியூப் பயணத்தில் இறங்கி தற்பொழுது உங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். உண்மையில் எனக்கு இருபத்தி மூவாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் கிடைத்தது மிகவும் சந்தோஷமான விடயமாகவும், நான் எதிர்பார்க்கவில்லை இவ்வாறு கிடைக்கும் என்று. என்னுடைய அர்ப்பணிப்புக்கு கிடைத்த வெற்றி என்று தான் சொல்ல வேண்டும். இவ்வாறு நான் பல விடயங்களை, பல வீடியோக்களை உங்களுக்கு தரமானதாகவும் தெளிவாகவும் உங்களுக்கு வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இந்த பயணம் வந்து ஒரு நீண்ட பயணம் என்று தான் சொல்ல வேண்டும். உலகத்தில் பல யூடியூபர்கள் காணப்படுகின்றார்கள். அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு உங்களுக்கு தெரியும், பிரபலியமான இந்தியாவின் பிரபலியமான யூடியூபர் வருகை இருந்தார். அவரை பார்ப்பதற்கு ஏராளமான யூடியூபர்கள் சென்றிருந்தார்கள். அதனை எனக்கு பார்க்கும் பொழுது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறது. முக்கியமாக என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் ஒவ்வொரு நாளும் எனது வீடியோக்களை பார்த்து வருகிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த பயணம் மிக நீண்ட பயணமாக இருக்க போகின்றது. என்னுடன் நீங்கள் தொடர்ச்சியாக பயணிக்கப் போகின்றீர்கள். ஆகவே உங்களுடைய ஆதரவுகளை இன்னும் இன்னும் வழங்கும் பொழுது எனக்கு பல விடயங்களை சாதிப்பதற்கு ரொம்பவும் இலகுவாக இருக்கும். நீங்க தார ஆதரவுகளை பொறுத்து தான் இன்னும் இன்னும் பல விடயங்களை என்னுடைய யூடியூப் சேனலில் உங்களுக்காக கொண்டு வருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் வழங்குகின்ற ஆதரவுகள் உந்து சக்தியாக இருக்கும். எல்லாரும் ரொம்ப யோசிக்கலாம், என்னடா யூடியூப் வருமானம் எவ்வளவு என்று இவர் சொல்லலை என்று யோசிக்கலாம். உண்மையாக அந்த யூடியூப் வருமானத்தை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்வதற்கு இருக்கிறேன். அந்த யூடியூப் வருமானத்தால் நான் என்னென்ன பொருட்கள் வாங்கினேன், என்னென்ன செய்தேன் என்ற விடயத்தை உங்களுக்கு தெளிவாக நான் உங்களுக்கு வீடியோவாக மேக் பண்ணி வழங்க இருக்கிறேன். அதில் எவ்வளவு வந்திருக்கின்ற விடயம் உங்களுக்கு தெளிவாக விளங்கக்கூடியதாக இருக்கும். உண்மையில் இந்த பயணம் வந்து ரொம்பவும் சந்தோஷமாக இருக்கிறது. என்னுடன் நீங்கள் பயணித்தது ரொம்பவும் சந்தோஷம். என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தது ரொம்பவும் சந்தோஷம். இவ்வாறு நீங்கள் தொடர்ச்சியாக என்னுடன் இணைந்து கொள்ளுங்கள். பல்வேறு விடயங்களை செய்வதற்கு காத்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனலில் என்ன வகையான வீடியோக்கள் தேவை, என்னென்ன விடயங்களை சேர்த்தால் நல்லம், உங்களுடைய விமர்சனங்கள், உங்களுடைய ஆலோசனைகளையும் இந்த வீடியோவின் கீழ் பதிவிடுங்கள். உங்களுடைய கருத்துக்களை நான் ரொம்பவும் எதிர்பார்க்கிறேன். உங்களுடைய ஆலோசனைகள், சப்போர்ட்டுகள் இருந்தால்தான் இந்த பயணத்தை நாங்கள் தொடர்ச்சியாக கொண்டு போய் சேர்க்க முடியும். இந்த பயணம் வெற்றி பெற நானும் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். நீங்களும் இறைவனை பிரார்த்தியுங்கள். என்னுடைய பயணமானது நல்லபடியாக அமைவதற்கு உங்களுடைய வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. உண்மையில் ஆசீர்வாதம் என்பது மிக மிக முக்கியமானதாகும். ஆசீர்வாதம் இருந்தால்தான் எதையும் செய்ய முடியும். உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு கட்டாயமாக தேவை. சப்ஸ்கிரைபர்களான உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு கட்டாயமாக தேவை. உங்களுடைய ஆசீர்வாதம் இல்லை என்று சொன்னால் இந்த பயணத்தை நாங்கள் தொடர்ச்சியாக கொண்டு போய் சேர்க்க முடியாது. பல வகையான வீடியோக்களை உங்களுக்கு நான் வழங்கி வருகிறேன். இன்னும் என்ன விடயங்களை நான் சேர்க்க வேண்டும், இன்னும் என்ன வகையான வீடியோக்களை வழங்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லுங்கள். நான் அடுத்த கட்டமாக என்னுடைய செய்தி வீடியோக்களுடன் சேர்த்து ஒரு வாரத்தில் ஒன்று அல்லது ஒரு மாதத்தில் இரண்டு என்ற அடிப்படையில் ஃபுட் மேக்கிங் வீடியோக்களை உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேன். இது சம்பந்தமான கருத்துக்களையும் நீங்கள் பதிவிடுங்கள். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.